தயாரிப்பாளர் டைரக்டர் PR Pantulu Ganga Gowri என்ற படம் தயாரித்தார். ஜெயலலிதா இந்த படத்தில் நடித்தார். படப்பிடிப்பிற்காக பெங்களூரில் உள்ள பிருந்தாவனம் ஹோட்டலில் தங்கியிருந்தார். அவர் இரவில் அறையில் தங்கியிருந்த போது ஜன்னல் வழியாக எவரோ இருவர் திராவகம் வீசினார்கள். எம்ஜிஆர் தான் ஆட்களை வைத்து என் முகத்தில் திராவகம் வீசி என் முகத்தை சேதப்படுத்தி விகாரமாக்க முயன்றார் என்று துணிந்து பொய் சொன்னவர்தான் ஜெயலலிதா. 1970 ஆகஸ்ட் மாத பத்திரிகைகளில் ஜெயலலிதாவின் இந்த அபாண்டமான குற்றச்சாட்டு பிரசுரமாகியுள்ளது. ஜெயலலிதா சொந்த வாழ்க்கையிலும் சினிமா வாழ்க்கையிலும் தோல்வி அடைந்து விரக்தியின் விளிம்பில் நின்ற நேரம் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் இல்லாமல் குடிப்பார், அழுவார், சிரிப்பார், தூக்க மாத்திரைகளை துணைக்கு அழைப்பார், பிறகு தப்புவார். ஏறத்தாழ ஒரு மனநோயாளியைப் போல ஜெயலலிதா மாறிப்போன நேரம். இந்த நேரத்தில் கூட எம்ஜிஆரின் இரக்க குணம் ஒன்றுதான் ஜெயலலிதாவிற்கு தவண முறையில் உயிரை தந்து கொண்டு இருந்தது. இருந்தும் என்னுடைய வேதனைகளுக்கும் உடல் ரோகங்களுக்கும் எம்ஜிஆர் தான் காரணம். மலையாள முஸ்லிம் மந்திரவாதியை வைத்து எம்ஜிஆர் என்னை அழிக்க முயற்சி செய்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக என்னை சித்திரவதை செய்து எம்ஜிஆர் சாகடிக்க முயற்சிக்கிறார். இந்த மலையாள மந்திரவாதியை எம்ஜிஆருக்கு அறிமுகம் செய்து வைத்தது சாண்டோ சின்னப்ப தேவர் என்றெல்லாம் ஜெயலலிதா பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்தார். இந்த நேரத்தில் தேவரின் படம் ஒன்றில் குற்றாலத்தில் வெளிப்புற படப்பிடிப்பில் கலந்து கொண்டிருந்த எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் எதிர்பாராத தாக்குதலால் அனலில் பட்ட மெழுகானார். படப்பிடிப்பை ரத்து செய்தார். சாண்டோ சின்னப்ப தேவர் ஜெயலலிதா இருந்த திசை நோக்கி மண்ணை வாரி இறைத்து சபித்திருக்கிறார். முருகா, இவளை உன் வேல் விடுமா, மயில் விடுமா என்று சபித்திருக்கிறார். அபாண்ட பழி சுமத்துவதில் அகிலம் இயக்கும் ஆற்றல் படைத்த அதே ஜெயலலிதா தான் ஆளுநர் என்னுடன் தவறாக நடக்க முயற்சித்தார் என்றார். தேர்தலின் போது எதிர்பாராத விபத்தில் காரோட்டி என்னை கொல்ல எதிர்க்கட்சி முயற்சி செய்கிறது என்றார். ஜெயலலிதா இதுவரை சுமத்திருக்கிற அபாண்ட பழிகளை ஒருவரும் நம்ப மாட்டார்கள் என்பது ஒரு புறம் இருக்கட்டும், இவ்வளவு கேவலமான ஒரு பெண்ணை தங்கள் முதலமைச்சர் என்று தமிழர்கள் ஏற்றுக்கொண்டார்களே. 3 கடலாலும் 30 வருடங்கள் கழுவினாலும் இந்த பழி போகுமா? 1973ஆம் ஆண்டு டாக்டர் பாபு, 1974ஆம் ஆண்டு பிரேமலு பெல்லிலு ஆகிய படங்களில் ஜெயலலிதா சோபன் பாபுவோடு சேர்ந்து நடித்தார். 1980இல் லதாவை எம்ஜிஆர் அரசியலுக்கு கொண்டு வர முயற்சித்ததால் ஜெயலலிதா ஓரம் கட்டப்பட்டார். இந்த சூழ்நிலையில்தான் ஜெயலலிதா சோபன் பாபுவோடு நெருங்கி பழக ஆரம்பித்தார். ஜெயலலிதாவின் நடவடிக்கைகளை நன்றாக அறிந்து வைத்திருந்த எம்ஜிஆர் ஜெயலலிதாவிற்கு பாடம் கற்பிப்பதற்காக லதாவை தன்னோடு சேர்த்து கொண்டார். இதே நேரத்தில் ஜெயலலிதாவும் எம்ஜிஆரை பழித்தீர்க்கவும் அசிங்கப்படுத்தவும் வேறு வழிகள் தெரியாமல் சோபன் பாபுவோடு தமக்குள்ள நெருக்கத்தை வெளியில் தெரிவிக்க ஆரம்பித்தார்.
அதிமுக ஆட்சி கலைக்கப்பட்டதும் எம்ஜிஆர் குழப்பத்திலும் மனக்கலக்கத்திலும் இருந்தார். இதே காலகட்டத்தில் குமுத வார இதழில் ஜெயலலிதா எழுதிய தொடர் கட்டுரையில் சோபன் பாபுவோடு அழுத்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று எழுதினார். இந்த கட்டுரை தொடர் வந்து கொண்டிருந்த பொழுது எம்ஜிஆருக்கு மிக வேண்டிய ஒரு பத்திரிகையாளர் அவரை அணுகி, ஜெயலலிதா அடுத்து உங்களை பற்றி தான் எழுதப் போகிறார் என்று அவரிடத்தில் எச்சரித்தார். என்னை பற்றி என்ன எழுதிவிட முடியும் என்று வெளியில் எம்ஜிஆர் வீராப்பாக பேசினாலும் உள்ளுக்குள் பயந்து கொண்டு இருந்தார். காரணம், அவர் அப்போது ஆட்சியில் இல்லாததால் ஜெயலலிதா அவரது பலவீனத்தை பயன்படுத்தி அவருக்கு தீங்கு இழைத்துவிட முடியும் என்று அவர் நம்பினார். இதன் விளைவாக வானொலியில் வேலை செய்கிற ஜெயலலிதாவின் தோழி ஒருவரை பயன்படுத்தி ஜெயலலிதா அப்படி என்னதான் எழுதிவிடப் போகிறார் என்பதை அறிய அவர் முயற்சித்தார். அப்போது மாடி வீட்டு ஏழை என்ற படத்திற்காக சிரிப்பு நடிகர் சந்திரபாபு கொடுத்த பணத்தை எம்ஜிஆர் திருப்பி தரவில்லை என்றும், அதன் காரணமாகவே சந்திரபாபுவின் வீடு ஏலத்திற்கு போனது என்றும், கோயம்புத்தூரில் ஆடைகள் தைப்பவராக இருந்த ஒருவர் எம்ஜிஆரை வைத்து படம் எடுத்து திவாலாகிவிட்டார் என்றும், அவர் எம்ஜிஆரை பார்க்க வந்தபோது எம்ஜிஆர் அவரை கழுத்தை பிடித்து தள்ளினார் என்றும், கவியரசர் கண்ணதாசனின் ஒரு பெண்ணின் கதை என்கிற திரைக்கதைக்காக தருவதாக வாக்கு கொடுத்த 2/3 பங்கு பணத்தை எம்ஜிஆர் கண்ணதாசனுக்கு தரவில்லை என்றும் பலதரப்பட்ட விவரங்களை பற்றி ஜெயலலிதா எழுதப் போகிறார் என்பதை எம்ஜிஆர் அறிந்து கொண்டார். இவைகளுக்கெல்லாம் என்ன ஆதாரம் என்று எம்ஜிஆர் கேட்டபோது, எம்ஜிஆரின் உள்ளும் புறமும் என்று கவியரசர் கண்ணதாசன் எழுதி 1974 மே மாதம் வெளிவந்த புத்தகத்தை ஜெயலலிதா கூடவே வைத்திருக்கிறார் என்று அந்த தோழி எம்ஜிஆரிடம் சொன்னார். இதையெல்லாம் மக்கள் நம்ப மாட்டார்கள் என்று எம்ஜிஆர் சொன்னார். இருந்தாலும் எம்ஜிஆர் பழகிய பெண்களை பற்றியும் நான் எழுதப் போகிறேன் என்று ஜெயலலிதாவிடமிருந்து அந்த தோழியின் மூலமாக வந்த தகவல் எம்ஜிஆரை வெகுவாக வதைத்தது. இதே நேரத்தில் ஜெயலலிதா திமுக தலைவர்களை ஆதரித்தார். இந்த குழப்பமான சூழ்நிலையில் திரும்பவும் நாம் ஜோடியாக நடிக்கலாம் என்று எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு தூதுவிட்டார். எம்ஜிஆர் சொன்னதை நம்பி வெளிநாட்டில் சென்று நாட்டியம் நிகழ்ச்சி நடத்தி அதன் மூலமாக வருமானத்தை பெருக்கிக் கொள்ளலாம் என்று ஜெயலலிதா செய்த ஏற்பாடுகளை எல்லாம் அவராகவே கலைத்தார். எம்ஜிஆரோடு சமாதானம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று ஜெயலலிதா நினைத்ததற்கே காரணம் அவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்து அரசியலில் நிலையான செல்வாக்கு பெறுவார் என்று ஜெயலலிதா நம்பியதுதான். சோபன் பாபு மகனுக்கு 1985இல் பூந்தமல்லியில் வைத்து திருமணம் நடைபெற்றது. எம்ஜிஆரோடு சமாதானம் பண்ணிக் கொள்வதற்காக சோபன் பாபுவை கழட்டிவிட்ட ஜெயலலிதா இந்த திருமணத்தில் கலந்து கொண்டார் என்றால் நம்ப முடிகிறதா? எம்பியாக இருந்தபோது பூந்தமல்லியில் நடைபெற்ற சோபன் பாபுவின் இல்ல திருமணத்திற்கு ஜெயலலிதா வழக்கமான தனது காரில் வராமல் வேறொருவர் காரில் வந்தார். போகவா வேண்டாமா என்று எம்ஜிஆர் இடத்தில் கேட்டால் தானே பிரச்சனை என்பதால் எம்ஜிஆரிடம் ஜெயலலிதா இது பற்றி தெரிவிக்கவில்லை. 20 நிமிடங்கள் மாத்திரமே இந்த திருமணத்தில் கலந்து கொண்ட ஜெயலலிதா திருமணம் தொடர்பான எந்த புகைப்படத்திலும் தான் விழுந்து விடாதபடி கவனமாக பார்த்து கொண்டார்.
அதற்குள் வேறொரு புகைப்படக்காரரிடம் கேட்டு தன்னை படம் எடுத்தவரின் பெயர் விலாசம் எல்லாம் தெரிந்து கொண்டார். ஜெயலலிதா விருட்டென்று காரில் ஏறினார். சொல்ல வேண்டியவர்கள் நடந்தவற்றை ஒன்று ஒழிக்காமல் எம்ஜிஆரிடத்தில் சொல்லிவிட்டார்கள். அவர் 3 நாள் ஜெயலலிதாவிடம் பேசவே இல்லை. ஜெயலலிதா விளக்கம் சொல்வதற்காக பலமுறை இந்த 3 நாட்களில் எம்ஜிஆரை தொடர்பு கொண்டார். ஆனால் எம்ஜிஆர் பேச்சே கொடுக்கவில்லை. எப்போதோ தான் வெட்டிவிட்ட தொடர்பு மீண்டும் துளிர்க்கிறதே என்று எம்ஜிஆர் துயரப்பட்டார். இவ்வளவு கட்டுக்காவலையும் மீறி, எவ்வளவோ எம்ஜிஆர் எடுத்து சொன்ன புத்திமதிகளை மீறி ஜெயலலிதா மீண்டும் சோபன் பாபுவோடு உள்ள தனது தொடர்பை புதுப்பித்துக் கொண்டார். ராஜ்யசபாவிற்கு ஜெயலலிதாவை அனுப்பிய பிறகுதான் ஒரு கழுகிற்கு இறக்கைகளையும் பெரிதாக்கி அழகு நகங்கள் எல்லாவற்றையும் கூர்மையாக்கி விட்டுட்டோமே என்று எம்ஜிஆர் வருத்தப்பட்டார். டெல்லிக்கு அடிக்கடி போக வேண்டாம் என்று ஜெயலலிதாவிற்கு சொன்ன எம்ஜிஆர் டெல்லி பழக்க வழக்கங்கள் குறையும் என்று நினைத்துதான் சென்னையிலேயே இருக்கச் சொன்னார். ஆனால் சென்னையிலேயே உலர்ந்து போன உறவு கிளைகள் துளிர்க்க ஆரம்பித்து விட்டன.